இயல்பாகவே மேஷ லக்னக்காரங்க தன்னுடைய இயல்பில் இருந்தாலே நல்ல பேர் கிடச்சிரும் வெளி வட்டாரத்தில், சரிங்களா? இன்னும் சொல்லப்போனால் அவங்க உடன் வேலை செய்பவர்கள், உறவுகள், நட்பு வட்டாரங்களோடு எங்கே முரண்படுறாங்கன்னா, இப்போ அவங்களுடைய பலவீனமான குணம் சொல்லக்கூடிய வெளிப்படையாக பேசுறது, எதையும் முகத்துக்கு நேராக பேசுறது. அப்போது முகத்துக்கு நேராக பேசாமல் அவர்களுடைய தவறுகளை பெரும்பான்மையாக கொஞ்சம் கடினமாக இல்லாமல் மென்மையாக சுட்டி காட்டும் போது, இந்த இலைமறை காய்மறையாக சுட்டி காட்டும் போது நம்ம உறவுகளை கொஞ்சம் தக்க வச்சுக்கிடலாம், அவங்கக்கிட்ட நல்ல பேர் வாங்கிக்கலாம். ரெண்டாவது, எல்லா இடத்துலையும் இரக்க குணம்ங்கிறது இவங்க வெளிப்படுத்தணும்னு உறவுகள் நினைப்பாங்க. இப்போ உறவுகள்கிட்ட இவங்க பெரும்பான்மையாக வந்து அந்த பலம் இழந்து போகிறதுக்கு, அதுவும் நெருங்கின ஒரு மனைவி, பிள்ளைங்க, இவங்ககிட்ட பலம் இழந்து போகிறதுக்கு காரணம் என்னென்னா, இவங்க எப்போவுமே ஊர் பிரச்சனை, பக்கத்து வீட்டு பிரச்சனை, அக்கத்து வீட்டு பிரச்சனை, சமூக பிரச்சனையை தூக்கி தலையிலேயே போட்டுக்கிட்டு திரியிற ஆட்கள். தன்னுடைய வீட்டுக்கு நேரம் ஒதுக்க மாட்டாங்க. அப்போ குடும்பத்துக்குன்னு நம்ம நேரம் ஒதுக்கும் போது குறிப்பாக மன வாழ்க்கை, நம்ம நெருங்கின உறவுகள்கிட்ட இருந்து நம்ம நன்மைகளை சம்பாதிச்சுக்கலாம். அப்போ என்ன பண்ணணும்? வெளிப்படையாக பேசக்கூடாது, உறவுகளுக்குன்னு நேரம் ஒதுக்கணும். இது ரெண்டை பண்ணால் போதும்.